வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இதுல நீங்க எந்த ரகம்-ன்னு சொல்லுங்க, உங்க குணம் என்னன்னு நாங்க சொல்றோம். நம் உடலின் ஒவ்வொரு பகுதியும் நம் குணநலன்களை தெளிவாக விளக்கி சொல்லும். அதில் நாம் இதுவரை முக வடிவம், பாதம், தூங்கும் நிலை, மூக்கு போன்றவை நம் குணத்தை பற்றி என்ன சொல்கிறது என்று பார்த்தோம். ஆனால் இப்போது விரல் நுனியின் வடிவம் உங்களின் குணத்தை பற்றி என்ன சொல்கிறது என்று குறித்து காணலாம். இப்போது நீங்கள் இவற்றில் எந்த ரகம் என்று சொல்லுங்கள், உங்களின் குணம் என்னவாக இருக்கும் என்று நாங்கள் சொல்கிறோம். முதல் ரகம். இது மாதிரியான விரல் நுனியை கொண்டவர்கள் தங்களது உணர்வுகளை மறைப்பார்கள் மற்றும் மனதைரியம் உள்ளவர்கள் போன்று நடிப்பார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மேலும் நீங்கள் மற்றவர்கள் முன் பொய்கள், பாசாங்குத்தனம், ஏமாற்றுத்தனம் போன்றவற்றை வெறுப்பது போல் செயல்படுவீர்கள். இந்த ரகத்தினர் பார்ப்பதற்கு என்னதான் திமிர் பிடித்தவர்கள் போன்று இருந்தாலும் உண்மையில் பெரிய மனம் படைத்தவர்கள் மற்றும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பர். கொடுக்கும் வேலை கச்சிதமாக முடித்துவிட்டுதான் மறு வேலையை பார்ப்பீர்கள்.
T V dot com.
இரண்டாம் ரகம். இந்த மாதிரியான கைவிரல் நுனியை கொண்டவர்கள் யாருடனும் அவ்வளவு எளிதில் பழக மாட்டார்கள் மற்றும் யாருடனும் தானாக சென்று பேச மாட்டார்கள். மிகவும் விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பர். ஒருவர் மீது அன்பு வைத்துவிட்டால் அவர்கள் மீது முழு கவனத்தையும் செலுத்துவதோடு எந்நேரமும் அவர்களை பற்றிய சிந்தனையிலேயே இருப்பார்கள். உண்மையில் மிகவும் சென்சிட்டிவானவர்கள். ஆனால் பார்ப்பதற்கு அப்படி தெரிய மாட்டார்கள். ஒருவரது உணர்வுகளை மதித்து ஏதாவது செய்ய நினைத்துவிட்டால் தன்னால் முடிந்த அளவு அனைத்தையும் செய்வார்கள். மற்றவர்கள் மனதை புண்படுத்தி விடுவோமோ என்ற அச்சத்துடன் நல்லவர்களாக நடந்து கொள்ள முனைவார்கள். பார்ப்பதற்கு தைரியசாலி போன்றும் சுதந்திரமாக செயல்பட விரும்புவது போன்றும் பேசுவார்கள். இருந்தாலும் மற்றவர்களின் பேச்சால் எளிதில் புண்படக்கூடியவர்கள். மூன்றாம் ரகம். இந்த வகையினர் தங்களை எரிச்சலூட்டும் எந்த ஒரு செயலையும் அல்லது நபரை பற்றியும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் மற்றவர்களிடம் நல்ல மதிப்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வார்கள். மற்றவர்களுடன் வாதாடும் போது மிகவும் ஈகோ பிடித்தவர்கள் போன்று பேசினாலும் முதலில் இவர்கள்தான் மன்னிப்பு கேட்பார்கள். தன்னுடைய உணர்வுகளையும் தனக்குள்ள பிரச்சனைகளையும் மற்றவர்களிடம் அவ்வளவு எளிதில் வெளிக்காட்ட மாட்டார்கள். பூ போன்ற மென்மையான மனம் படைத்தவர்களாகவும் எளிதில் மனம் புண்படக்கூடியவராகவும் இருப்பர். அதே சமயம் மற்றவர்கள் தன்னிடம் வந்து மன்னிப்பு கோரினால் உடனே அவர்களை மன்னித்து விடுவார்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.